Hi hello Tamil news viewers, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் நடித்த விடாமுயற்சி படத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆடியன்ஸ்லாம் வெளியே வந்த பிறகு அவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஷோ எப்படி இருந்தது?
வேற லெவலில் இருக்கு மேம், சூப்பராக இருக்கு. காலையில் 7 மணிக்கு தான் வந்தோமே நாங்கள். 9 மணி ஷோ ஒன்று பார்த்துட்டோம். இப்போ 12 மணி ஷோ ஒன்று பார்த்துட்டோம். இப்போ 3 மணி ஷோ டிக்கெட் இருந்தால் கூட கண்டிப்பாக பார்க்குறது உள்ள போகிறது ரெடியாக தான் இருக்கு. வேற லெவல் மேம். உண்மையுமே ஒரு ஒய்ஃபை நேசிக்கிறதா கண்டிப்பாக இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூ தான் கொடுப்பா. படம் வந்து உண்மையிலே தரமாக எடுத்திருக்காரு. 2 வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணதுக்கு படம் கண்டிப்பாக ஒர்த்து.
தலை வந்து அவார்டு வாங்கியிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மேம், எங்களுக்கு அவார்டே தேவையில்லை. எங்கள் தலை ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் எங்கள் தலைக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தலை வந்து இப்போ அவார்டு வாங்கியிருக்காரு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
தலை வாங்கின அவார்டை நான் அந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப பெருமையா எதிர்பார்க்குறேன்.
ஓகே
சரிங்களா? ஏன்னா அது வந்து ஒவ்வொரு மக்களுக்கான அவார்டு. அது அந்த விஷயத்துல ஒரு அவார்டை மக்களுக்காக விட்டு கொடுக்குற ஒரு தலைவன் AK Ajithkumar மட்டும்தான்.
பாப்பா, நீ என்ன படத்துக்கு வந்திருக்க?
யார் படத்துக்கு வந்தோம்?
ஓ சூப்பர். இப்ப தலை வந்து அரசியல் போவாரா?
அவர் போக மாட்டாருக்கா, எப்படி
அவரு என்னைக்குமே போக மாட்டாரு.
ஓகே, அஜித்குமார் சார் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு.
இருக்காரு அவரு. அதுக்கு தான் சொல்றேன், அது ஒரு தமிழ்நாடுக்கே பெரிய பெருமை சேர்த்துட்டாரு அவரு. எங்களுக்கு அதே பெரிய இது. தலை ஃபேன்ஸுக்கு ரொம்ப ஹாப்பி.
தலைனா தமிழ்நாட்டுக்கு யாரு அச்சி சொல்லு அல்டிமேட் ஸ்டார் பேரு. டைட்டா இருக்குது படம், எல்லாம் ஜாலியா பாருங்க, நல்ல படம். இன்னைக்கு தான் நம்மளுக்கு Pongal, Deepavali, Christmas, Ramzan, new year எல்லாமே இன்னைக்கு தான். இன்னைக்கு தான் நம்மளுக்கு தலை தீபாவளி. எல்லா தலை படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. படம் பக்கா மாசு.
தலை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது தலையை வந்து ஒரு மாதிரி சோகமாக காமிச்சாங்க, ஒரு ஃபேமிலி மேன் மாதிரி காமிச்சாங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் தலையை வந்து தலையாக பார்க்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் 2 வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஒரு தரிசனம் இது, தலை தரிசனம். எங்களுக்கு திருப்பதிக்கு டிக்கெட் எடுத்து போகிறோமே, எங்கள் தலையை பார்த்துட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு போகிறோம். எங்களுக்கு தலை தரிசனம் தான் இது எங்களுக்கு.
தலைக்காண்டியே படம் பார்க்கலாங்க.
நல்லா இருந்துச்சு.
மூவி ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான மூவி. இதில் பேக்ரவுண்ட் ஸ்கோரு அண்டு ஃபேண்டாஸ்டிக்காக போச்சு. அதாவது ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய இருந்தாலும் வந்து அதோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப கை கொடுத்தது இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அதெல்லாம் லவர்ஸ்க்கு வந்து பார்க்க வேண்டிய ஃபிலிம்ஸ். Thank you.
Movie எப்படி இருந்தது மேம்?
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி இங்கிலீஷ் மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலியாக சம்டைம்ஸ் அந்த லாங்குவேஜ் சில பேருக்கு புரியாது, கீழே இருக்க டப்பிங். ஆமா,
சிலருக்கு புரியாது. Because எப்படின்னா இது வந்து எப்படின்னா இங்கிலீஷ் ஸ்டைலில் ஃபாரின் ஸ்டைலில் எடுத்திருக்காங்க. பட் என்னன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மக்களுக்கு தெரியாது சப்டைட்டில்ஸ், லாங்குவேஜ். அதை கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி ஏதாவது பேக்ரவுண்ட்ல தமிழ்ல சொல்ற மாதிரி சொல்லிருக்கலாம். மற்றபடி மூவி நல்லா தான் இருக்கு, நல்லா தான் பண்ணியிருக்காப்புல.
Okay, thank you.
I think it's one man show தான்.
தலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன் நிறைய இருக்குன்னு சொன்னா ஃபேமிலி
ஃபேமிலி ஆடியன்ஸ் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பிரேக் டவுன் படம் இருக்குல்ல, அதோட கதை தான்.
ஓகே.
ஆனால் மகிழ் திருமேனி இதில் வந்து பாதி ஸ்கிரிப்ட் அவர் தான். அதோட ஸ்டோரி மட்டும் தான் எடுத்திருக்காங்க. அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இது என் ஸ்டோரி இல்லை, ஆனால் என்னோட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாமே இருக்குன்னு அவர் எல்லா இன்டர்வியூஸ்லையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி தான் நடந்திருக்கு.
தலை சூப்பரா தாறுமாறா பண்ணிக்கிறாரு, நல்லா இருக்குது ஃபைட்டு.
விடாமுயற்சி.
விடாத முயற்சி பண்ணிக்கிறாரு, ரொம்ப பண்ணிக்கிறாரு, நல்லா நடிச்சுக்கிறாரு.
ஓகே மேம், ஃபேமிலியா வந்து பார்க்கலாமா?
நல்லா எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலி லவர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஓகே, ஃபைட் சீன் எப்படி இருக்கு?
சூப்பர், செம்மையா இருக்கு.
செமையா இருக்கா?
அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்றோம், ஆனா அவருக்கு அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. நீங்க எப்போ வாழ போறீங்கன்னு கேக்குறாரு. மக்கள் நல்லா இருந்தா போதுன்றாரு. அது மாதிரி தலைவர் இங்க யாருமே இல்லை, இவரு கூட இருக்காரு. அவர் கட்சத்துக்கே நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.